மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வெள்ளிக்கிழமை இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில் ஒரு மிகப்பெரிய பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா, மனிதநேயம் இல்லாமல் காசாவை தாக்கக்கூடிய இஸ்ரேலை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை பேரணியை முன்னெடுத்த நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, ஜவாஹிருல்லா, அவர் எப்படிப்பட்டவர்னு தமிழ்நாடே அறியும். அடுத்து தமிமுன் அன்சாரி, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவளவன், அடுத்து திரைத்துறையிலே மார்க்கெட் போன சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், எப்பொழுதுமே கம்யூனிச சித்தாந்தத்தை மையமாக கொண்டு படங்களை இயக்கக்கூடிய வெற்றிமாறன், அவர்களோடு சேர்த்து உ தனியரசு போன்ற நபர்கள் எல்லாம் கலந்து கொண்டு காசா மீது இருக்கக்கூடிய அவர்களுடைய பற்றை வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு மோடியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் உச்சத்தை அவர்கள் வெளிக்காட்டி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பேச்சின் வாயிலாக அதை நாம் வந்து உணர முடிந்தது. சத்யராஜுக்கோ பிரகாஷ்ராஜுக்கோ உண்மைக்கே காசா மக்கள் மீது வந்து பற்று கொண்டு தான் அந்த பேரணியில் வந்து அவனுங்க கலந்துருக்கான்னு நினச்சிங்களா? சத்தியமாக கிடையாது. அவனுங்களுக்கு வந்து மோடியினுடைய இது அவர் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பின் உச்சம். பிரகாஷ்ராஜும் சத்யராஜும் அவன் வீட்டில் பிரச்சனை வந்தாலும் சரி, அவன் பக்கத்து தெருவில் பிரச்சனை வந்தால் கூட எப்பயுமே மோடியை குறை சொல்லக்கூடிய நபர்கள். இவர்கள் எல்லாம் எந்த ஒரு போர்வைக்குள்ளே நின்று அந்த ஆர்ப்பாட்டத்தை பேரணியை முன்னெடுத்திருந்தாங்க பார்த்தீங்கன்னா, இவர்கள் எல்லாரும் பெரியாரிய உணர்வாளர்கள் அப்படின்னு ஒரு பேர் போர்வையில். இந்த பெரியாரிய உணர்வாளர்கள், இந்த பெரியாரிசம் பேசக்கூடிய நபர்கள் எப்போதுமே இந்த மண்ணிற்கு எதிரான செயல்களை கூடிய செய்யக்கூடிய நபர்களாகவே இருக்கின்றார்கள். இந்த மண்ணினுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக செயல்களை செய்யக்கூடிய நபர்களாகவே இருக்கின்றார்கள். பெரியாரிய உணர்வாளர்கள், சித்தாந்தவாதிகள் எல்லோருமே இந்த நாட்டை வந்து துண்டாட வேண்டும், பிரிவினைவாதம் பேச வேண்டும் என்ற நோக்கிலே இவர்கள் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் மனித நேயத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? இவர்களெல்லாம் போலி மனிதநேயவாதிகள். இந்தியாவிலே காஷ்மீரிலே பெகல்காமில் சுற்றுலா பயணிகள் எல்லாம் அவர்கள் இந்துக்கள் தான் என்று தெரிந்து கொண்டு அவர்களை மீது வந்து தீவிரவாத தாக்குதல்களை நடத்தி அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொன்று குவித்தார்களே, அன்னைக்கு இந்த மனிதநேயவாதிகள், இந்த ஜவாஹிருல்லா, தமிமுன் அன்சாரி, சத்யராஜ், விசிகா திருமாவளவன், பிரகாஷ்ராஜ், இதெல்லாம் அன்னைக்கெல்லாம் எங்கேயா போனீங்க நீங்கள்லாம்? ஒன்றுமே இல்லை. போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பக்கத்து தேசமான பங்களாதேசத்தில் அங்கே கலவரம் பூண்டு அங்கே இந்துக்கள் சிறுபான்மையினராக தான் வசிக்கிறாங்க. ஒன்றரை லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து உடைமைகளை இழந்து சொத்தையெல்லாம் இழந்து அகதிகளாக தெருவில் வசித்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ அப்பாவி இந்துக்கள் கொன்று செத்து போயிட்டானுங்க. அன்னைக்கு இவனுங்களுக்கெல்லாம் மனிதநேயம் இல்லையா? ஏ ஜவாஹிருல்லா, உங்களுக்கு அன்னைக்கு மனிதநேயம் வெளிப்படுத்த முடியலையா? உன்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நீ ஒரு மதவாதி, அடிப்படை இஸ்லாமிய மதவாதி.
இஸ்லாமியர்களை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே நீ கிளம்பிடுவ. உனக்கு ஓட்டு போட்ட அந்த பாபநாச மக்களுக்கு கூட நீ வேலை செய்ய மாட்ட. கும்பகோணத்தில் இருக்கிற பாபநாச மக்களுக்கு கூட வேலை செய்ய மாட்ட. நீ பாலஸ்தீனத்துக்கு வேலை செய்கிறதுக்கு நீங்கள் போயிட்டீங்க. ஏன் மிஸ்டர் ஜவாஹிருல்லாவே? மனிதநேயம் பேசக்கூடிய நபர்கள் இந்தியாவில் நடந்தக்கூடிய பயங்கரவாத தாக்குதல் அன்னைக்கு ஏன் கோமா நிலையில் இருந்தீங்களா? ஏன் அன்னைக்கு உங்களுடைய வாயெல்லாம் திறக்கலை? பாலஸ்தீனத்துக்கு போகக்கூடிய நபரே தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் செத்தான்? அன்னைக்கு நீ பேரணி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து உன் மனித நேயத்தை நீ காட்டியிருக்கலாம்ல, அதை ஏன் நீ செய்யலை? ஒன்றும் இல்லை. ஏமனில் அங்கே பார்த்தீங்கன்னா உள்நாட்டு கலவரத்தில் முஸ்லீம்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பே அங்கே இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் கொத்து கொத்தாக கொல்லுது. அதை பற்றி நீ பேச மாட்ட. இஸ்ரேலில் மட்டும் நீ பேச வாரீன்னா ஒரு பக்கம் யூதர்கள், ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள், அதனால நீ வந்து குதி குதிச்சுக்கிட்டு சாகிற. ஏமனில் நடக்கக்கூடியது எல்லாமே இஸ்லாமியர்களுக்குள்ளங்கிறதுனால அங்கே உனக்கு மனித நேயத்தை நீ காட்ட மாட்ட. அது நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ந்தெடுக்க பார்த்தியா ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, ம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஞாயிற்றுக்கிழமை மக்கள் வந்து விடுமுறை தினத்தில் இருப்பாங்க. நீ அன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் போய் பேரணி கூட நீ முன்னெடுக்கலை பார்த்தியா? நீ வெள்ளிக்கிழமை தான் முன்னெடுத்திருக்க. ஏன்னா இஸ்லாமிய கண்ட்ரிகளெல்லாம் இஸ்லாமிய தேசங்களெல்லாம் வெள்ளிக்கிழமையை விடுமுறை நாட்களாக கொண்ட தேசம். நீ வந்து இந்திய தேசத்தில் வாழ்ந்தா கூட நீ வந்து இன்னும் வந்து இஸ்லாமிய நாட்டு தேசத்தோடு தான் வெள்ளிக்கிழமை லீவ் விடுமுறை எடுத்துக்கிட்டு அந்த நாளை நீ ஆர்ப்பாட்டம் பேரணி நடத்தி கொண்டு இருக்கின்றாய். இந்த மத்திய அரசு என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு? தமிழக அரசு ஓகே, அவன் வா ஓட்டு வங்கிக்காக சிறுபான்மையினருக்கு சால்ரா சங்கு சக்கு சக்குன்னு சால்ரா தட்டிக்கிட்டு இருப்பான். இந்த மத்திய அரசு ஏன் வேடிக்கை பார்க்குது? இவனுங்க செய்யக்கூடிய பாலஸ்தீனத்தோடைய துண்டை போர்த்திக்கிட்டு சென்னை மாநகரில் இவரெல்லாம் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பேரணி நடத்திக்கிட்டு இருக்கான். அந்த மத்திய அரசு என்ன செய்யுது? இவனுங்களெல்லாம் தூக்கி போட்டு ஒரு குண்டாசில் தேச விரோத பாதுகாப்பு சட்டத்தில் இவனெல்லாம் கைது பண்ணி சிறையில் அடைக்க வேண்டாமா? இந்த மார்க்கெட் போன சத்யராஜ் ஆ வேண்டாம், உன்னெல்லாம் பேசுகிற அளவுக்கெல்லாம் நீ வந்து தகுதியான நபர் கிடையாது. பிரகாஷ்ராஜ் அவன் வீட்டில் பிரச்சனைனா கூட அதுக்கு பிரச்சனைக்கு காரணம் மோடின்னு சொல்லக்கூடிய நபர் தான் இவன்லாம். இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை நடத்தி இஸ்லாமிய தேசத்துக்கு, அண்டை தேசத்துக்கு, அந்நிய தேசத்துக்கு விசுவாசத்தை காட்டக்கூடிய நபர்கள் எல்லாம் எங்களுடைய கட்சி பதிவை மட்டும் நீங்கள் ரத்து பண்ணது மட்டும் பத்தாது, இந்த இவங்க இனிமே வந்து இவங்களுடைய அமைப்பே நடத்தக்கூடாத அளவுக்கு தடை செய்ய வேண்டும்.